வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து முக்கியமான வீடியோவா இது இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா வந்து நான் வண்டி வாங்கினதுல இருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட ஜனங்க கேட்கறது ஒரே கேள்விதான். நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ப்ரோ நீங்க வந்துட்டு இந்த வண்டியில எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்றதுக்கு தெரியும் நான் இந்த வண்டியை போர்ட்டர்ல ஓட்டிட்டு இருக்கேன்றது. அதனால porter income எவ்வளவு வருது எவ்வளவு வருதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க. அதனால நானும் என்ன பண்றேன்னா, இன்னைக்கு நம்மளோட இன்கம் ப்ரூஃப், அது இல்லாம எப்படி எப்படி சம்பாதிக்கிற அப்படின்றத தெளிவா இந்த வீடியோல இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு ஜென்யூனா கவர் பண்ண பாக்குறேன். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு புக்கிங் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் புக்கிங் தான் இப்போ போயிட்டு இருக்கேன். பிக்கப் ஒரு அரௌண்ட் ஃபோர் கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால போயிட்டு இருக்கேன். போக அப்படியே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். எங்க இருந்து எங்க போகுது அப்படின்னா, நம்ம கொடிகேலி, ஹெப்பால் கொடிகேலியிலிருந்து ஹல்சூர் போகுது. ஹல்சூர் இது இதோட சீக்ரெட் என்ன அப்படின்றத உங்களுக்கு வண்டியை லோட்ல போட்டு சொல்றேன். இதுல என்னன்னா, கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டாரு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்க சீக்கிரமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும், இந்த பெங்களூர்ல சீக்கிரமா போகணும் அப்படின்றது குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி. அந்த அளவுக்கு கஷ்டமான ஒரு விஷயத்தை இவங்க வந்துட்டு சாதாரணமா செய்ய சொல்றாங்க. அது யாரா இருந்தாலும் நோ மீன்ஸ் நோ, இதுதான் நம்ம பதில். ஏன்னா முடியாதுங்க, பெங்களூரை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா போகணுன்றதெல்லாம் முடியவே முடியாது. ஏன்னா அவ்வளவு டிராபிக் இருக்கும். நான் அவருக்கு ஆல்ரெடி சொன்னேன், கரெக்டா எக்ஸாக்டா ஹாஃப் அன் அவர் ஆகும் நான் வரதுக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா டிஸ்டன்ஸ் அவ்வளவு இருந்தது. அதனால அவ்வளவு தூரம்லாம் பெங்களூர்ல பாஸ் பண்ணோம்னா four to five kilometres pass பண்ணோம்னா ஹாஃப் அன் அவர் எடுத்தே எடுக்கும். அதனால அவரு சரியா புரியாம சீக்கிரமா வாங்க சீக்கிரமா வாங்கன்னாரு. சரி, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கிறதுனால போயிடுவோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்ல போயிடுவேன். மக்களை பிக்கப் லொகேஷனுக்கு வந்துட்டேன். எப்பவுமே டைல்ஸ் லோடு டைல்ஸ் லோடு தான் இப்ப சொல்லியிருக்காங்க. டைல்ஸ் லோடு மட்டும் ஒரு இடத்துல பில்லு கொடுப்பாங்க. அவங்க கோடன் எங்கேயோ இருக்கும், அவங்க ஆஃபீஸ் எங்கேயோ இருக்கும், அவங்க கோடன் எங்கேயோ இருக்கும். அந்த கோடன்ல தான் அவங்க லோடு பண்ணுவாங்க. அது மாதிரி இப்பவும் கூப்பிடுறாங்க. இன்னொன்னு மெயின் விஷயம் என்னன்னா, இந்த இந்த ஏரியால வந்து வண்டி பார்க் பண்றதுக்கு இடம் இல்லை, ரொம்ப கஷ்டம் இது. பாருங்க, பார்க் பண்றதுக்கு இடம் இல்லாம வந்து வெளியே வந்து அந்த லொக்கேஷன் ரீச்சிங் லொக்கேஷன்ல இருந்து ரொம்பவே தூரமா போட்டிருக்க வண்டியை சும்மா லாக் பண்ணிட்டே போட்டேன். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல போடும் போதெல்லாம் லாக் பண்ணி தான் எடுத்துட்டு போவோம் வண்டியை. மக்களே, அவங்க சொன்ன பெட்ரோல் பங்க் வந்துருச்சு. அந்த பெட்ரோல் பங்க் பின்னாடி பில்டிங் தான் சொன்னாரு. பின்னாடி போயிட்டு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அதே பில்டிங் தான் நினைக்கிறேன். அதே கோடன் மாதிரி இருக்கு. எங்க கோடனும் காணும், பில்டிங்கும் காணும்.
இது ஒரு தலைவலியான ஒரு பிரச்சனை. ஆ வந்துட்டோம் நண்பரே. சொன்ன மாதிரி அவங்க சொன்ன கோடன் இதான் நினைக்கிறேன். பெட்ரோல் பங்க் இம்பாக நெக்ஸ்ட் பில்டிங்கு அப்படின்னாங்க. கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணிட்டு வண்டியை போட்டு அவங்களாண்ட போய் பேசுவோம். ஐயா நான் பில்லு கொண்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு லோடு பண்ணி அனுப்பிடுங்கன்னு சொல்லி கேட்போம். மெயின் என்னன்னா லோடு பண்றதுக்கு தான் இந்த டைல்ஸ்காரங்க மட்டும் செம்ம லேட் பண்ணுவாங்க. லோடு பண்றது மட்டும், அது மட்டும் நீங்க பாருங்க எவ்வளவு நேரம் பண்றாங்கன்றது மட்டும் கடுப்பாயிரும், அவ்வளவு டைம் எடுப்பாங்க. முக்கியமா என்னன்னா லோடு பண்றவங்கள நைன்டி நைன் பர்சன்ட்னு கூட சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வடக்கனுங்க தான் லோட் பண்ணுவாங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். उस तरफ ही उधर ही लोड करता है क्या? ठीक है, आके देखा ऐसे डाल को है गाड़ी, कैसे आपको डालना करके बोलो मैं
ये वाला।
इसको वीडियो तो ये यूट्यूब वीडियो देख सकते हाँ
ओके ओके, इधर इधर से इधर से इधर लगाइएगा, ठीक है।
इधर से तो इसे गाड़ी ऐसे रहना, ऐसे रखी इधर ही रहना, इधर आना गाड़ी
हम्म ये, ये, मतलब ऐसे चाका कर लीजिएगा आगे, ठीक है, इधर लगा दीजिएगा।
इधर ही, ठीक है भाई। अब इसके आगे नहीं आना, इसके आगे नहीं आना, ठीक है।
आ? नहीं, वो थोड़ा लड़ता है ना।
வண்டி லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எவ்வளோ நேரம் பண்ணுறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வேலையை ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. இந்த அளவுக்கு ஸ்லோவாக பண்ணாங்கன்னா என்னைக்கு லோட் ஆகுறது, என்னைக்கு அன்லோட் ஆகுறது? எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஃபுல்லாக இந்த ஒரே லோடில் தான் இருப்போம்னு நினைக்கிறேன் நான். பார்ப்போம் எந்த அளவுக்கு லோட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும். மக்களே லோடு பண்ணின்னு பில்லு வாங்கின்னு நம்ம வந்துட்டோம். ட்ராப் லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்கேன். முக்கியமான என்னன்னா இந்த லோடில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து நான் எடுத்தது வந்துட்டு அங்கிள் டெலிவரி. அதாவது porter அப்படின்ற ஒரு ஆப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அங்கிள் டெலிவரின்னு சொல்லியும் ஒரு ஆப் இருக்குது. அதுல தான் இப்போ லோடு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். அதுலயும் பரவாயில்ல, நம்ம வண்டி வந்துட்டு போர்ட்டர்ல வந்துட்டு நைன் ஃபீட் அட்டாச் ஆகும். அங்கிள் டெலிவரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபோர் not செவனுக்கு அட்டாச் ஆகும். அப்போ உங்களுக்கு இந்த விஷயத்துல ஒரு சின்ன சூட்சமம் இருக்கு. இப்போ என்னன்னா இந்த ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ எக்ஸ்ட்ரா லோடு நம்ம போட வேண்டியது வரும் சில சமயங்கள்ல. எக்ஸ்ட்ரா லோடு போட வேண்டிய இப்போ இந்த மாதிரி இப்போ எனக்கு நான் போட்டிருக்கிற லோடுலயே டைல்ஸ் அவங்களுக்கு வந்துட்டு லிமிட் கொடுத்துருக்கிறது எவ்வளவு தெரியுமா? Two point five ton two point five tonnage வந்து அவங்களுக்கு லிமிட் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க போட்டிருக்கிறது வந்துட்டு மூணே கால் டன் போட்டிருக்காங்க. நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம போடுறது இல்லை அப்படின்னு சொன்னா இன்னொரு வண்டி வந்து ஒரு சின்ன வண்டியில யூஸ், அந்த ஒரு அரை டன்னு சின்ன வண்டியில போகும். ஒரு டாடா ஏஸ் பிசினஸ் அதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி இருக்கும்போது நாம அது வந்துட்டு அப்படி போடுறது இல்ல. பட் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க இதை போட்டுன்னு போனாதான் உங்களுக்கு லோடே தருவோம்னு சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நாங்க கேன்சல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம இந்த லோடை போட்டுட்டு வர வேண்டியதா போச்சு. எக்ஸ்ட்ரா நான் சொன்னேன் இல்லையா, எக்ஸ்ட்ரா ஒரு six to seven hundred K G extra போட்டிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பேசி வாங்கிடுவோம். அது எவ்வளோ நான் அப்புறமா சொல்றேன். இந்த லோடை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துக்கிட்ட டைம், நான் டுவெல் தேர்ட்டிக்கு எடுத்தேன் லோடு. டுவெல் தேர்ட்டிக்கு எடுத்து இப்போ டைம் பாருங்க, near to three o'clock ஆக போகுது. லோடுக்கு அவ்வளோ லேட் பண்ணியிருக்காங்க. இவங்க எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுனால இவ்வளோ லேட்டுன்னா நம்ம வெயிட் பண்ணுமா அப்படின்னா அது நமக்கு லாஸ் தான். ஏன்னா இந்த இந்த அளவுக்கெல்லாம் ஒரு லோடுக்கு அவன் அங்கிள் டெலிவரியில அவன் கொடுத்துருக்கிற timing loading one hour, unloading one hour. ஆனா இவங்க வந்துட்டு இங்கே எடுத்துக்கினாங்க, லோட் பண்ற இடத்துல அந்த டூ ஹவர்ஸ் யூஸ் பண்ணிக்கினாங்க. பட் இப்போ வந்துட்டு நம்ம அந்த இடத்துல வந்து கேட்டோம்னா, ஏன் நீங்க இவ்வளோ இங்க டிலே பண்றீங்க அப்படின்னா, நீங்க நாங்க எக்ஸ்ட்ரா தருவாங்க. ஆனா அந்த எக்ஸ்ட்ரா தர்றது வந்து எக்ஸ்ட்ரா லோடுக்கு. இப்போ நாம என்ன பண்ணோம்னா அவங்க கிட்ட சண்டை போட்டு வாங்கணும், எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுங்க, இது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி நேரங்கள்ல சிலர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து நம்மளோட ரைட்ஸ் நம்ம கேட்கல அப்படின்னு சொன்னா இதுவே பழகிடும். அடுத்து இன்னொரு டிரைவர் வந்தாங்கன்னா, அன்னைக்கு ஒரு டிரைவர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுன்னு போனாரு, எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லுவாரு. நாங்க அவங்க மூணு ஹவர் லேட் பண்ணோம், அப்போ கூட எதுவும் சொல்லல அவர். அதனால இன்னொரு டிரைவருக்கு இது அஃபெக்ட் ஆகும் அப்படின்றதுனால நான் என்ன பண்றேன்னா, இப்போ அவங்க கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி இதுக்கான அமௌண்ட்டை நான் வாங்க போறேன். ஏன்னா இப்படி பண்ணி தான் ரொம்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுங்களா, ஆஹ் இந்த நம்ம டிரைவர்ஸே, நானே ஒரு இடத்துல ரெகுலரா ஓட்டிட்டு இருந்தேன். ரெகுலரா ஓட்டுற இடத்துல வந்துட்டு நான் வந்து ஃபோர் not seven என்னோட வண்டி அவ்வளவு பெருசு இருக்கு, அவ்வளவு பெருசு இருக்கிறதுனால இது அதுக்கான ரேட் தான் வாங்குவேன். அதுல ஃபோர் not செவன்ல எவ்வளவு லோடு போக முடியுமோ அந்த லோடு தான் போடுவேன். ஆனா திடீர்னு சென்ட்ரலா ஒரு சின்ன தோஸ்து வண்டி, அது ஒரு எட்டு அடி தான் இருக்குது, சின்ன வண்டி. அவரு வந்து நான் எவ்வளவு லோடு போடுறேனோ அவ்வளவு லோடு அவரு போடுறாரு சின்ன வண்டியில. இப்போ அவர் என்ன கொஸ்டின் பண்றாரு, அவரு சின்ன வண்டியில இவ்வளவு போடுறாரு, அவருக்கு உங்களை விட கம்மியா ரேட்டு கொடுக்குறேன், ஆனா நீங்க அவரை விட அதிகமா காசும் வாங்குறீங்க, அவரை விட கம்மியா அவரு அவ்வளவுதான் லோடு நீங்களும் போடுறீங்க, அப்போ உங்களை நான் புக் பண்றதுல என்ன பெனிஃபிட் எனக்குன்னு கேக்குறாரு ரெகுலரா கொடுக்குறவர். அப்போ நம்ம டிரைவருங்க செய்யற தப்பு இதுல ரொம்ப பெரியதா இருக்கு. தயவு செஞ்சு முழிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா லோடு இருந்தா நீங்க உங்ககிட்ட எயிட் ஃபீட் வண்டி இருக்கட்டும், டாடா ஏஸ் இருக்கட்டும், இல்ல ஏதாச்சும் சின்ன த்ரீ வீலர் இருக்கட்டும், என்ன லோடோ அதுக்கு போடுங்க. இல்ல எக்ஸ்ட்ரா போட சொல்றாங்களா போடுங்க, தப்பு இல்ல. ஆனா அதிகமா கேளுங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறது சாதாரணமா ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் பொருளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லோடு சார்ஜ் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் யாரும் அனுப்புறது இல்ல. எல்லாருமே அந்த பொருள் இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் வேல்யூ இருந்தாதான் அதுக்கு ஆயிரம் ரூபாய் லோடு டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாங்க.
அதனால இதை யோசிச்சு எல்லா டிரைவரும் செயல்படுங்க. இப்ப நானே இது வந்துட்டு எனக்கு என் வண்டியை ஆறாம தான் இழுத்து இழுத்துட்டு போகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில இடத்துல இங்க ஒரு பிரிட்ஜ் வரும், அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படும். இருந்தாலும் மூன்றரை டன்ன்றது வந்து நமக்கு அடிச்சுட்டு போயிடும். ஆனா அதை நம்ம ஃப்ரீயா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஃபீல்டு அழிஞ்சு போயிடும். இந்த ஃபீல்டுல ஒருத்தன் கூட சம்பாதிக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் பேசி, பேச்சுவார்த்தை தான் நமக்கு. அதுல அவங்க கிட்ட சண்டை போடணும், அவங்கள வந்துட்டு நோகடிக்கணுன்றது கிடையாது. நம்ம பேசி வாங்கிக்கணும். இவ்வளவு ஆகுது சார் இந்த இந்த சில இப்ப நானே சொல்லுவேன், சார் நான் இந்த இடத்துக்கு போகணும்னா உண்மையில நான் யூஸ்வலா போற லெவலை விட மூணு மடங்கா டீசல் செலவாகும் இவ்வளவு டன்னேஜ் போட்டிருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். அதனால கண்டிப்பா இந்த மாதிரி போட்டு ஓட்டுங்க. ஓகேயா மக்களே? ஃபைனலா வந்து டிராப் லொக்கேஷனை ரீச் பண்ணிட்டோம். அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கத்துலேருந்து எங்கேயாச்சும் ஒரு பாயிண்ட்ல அன்லோட் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டோம்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ரூல்ஸ் இருக்கும். இப்போ பாருங்க, செக்யூரிட்டி வருவான், என்ன சொல்றான்னு பார்க்கலாம் இருங்க. அதே ऐसा पार्क कर रहा है ना, इधर ही लोड अनलोड करता है क्या? हाँ, पीछे जाके करेक्ट करना।
थोड़ा पीछे जाकर थोड़ा
अभी क्या वो अंदर छोड़ेगा?
थोड़ा लेट होगा इसके वजह से।
लेट होगा? कितना लेट? अरे நான் சொன்ன மாதிரி பாத்தீங்களா மக்களே, தோடா லேட் होगाவான். இந்த மாதிரி இடத்துல நமக்கு வடக்கனுங்க மேல அந்த அளவுக்கு நமக்கு கோவம் வர்றதில்ல, ஏதோ பஞ்சம் பிள்ளைக்கு வராங்களேன்னு சொல்லி. ஆனா இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது தான் கடுப்பாயிருது. என்ன மௌனங்களா? சரி, ரொம்ப பெரிய அங்கிள், நம்ம அப்பா வயசு இருக்கும், அவரை போய் தப்பா பேசுறது சரியில்லை. அவங்க ரூல்ஸ் அவங்க சொல்றாங்க, நாம ஃபாலோ பண்ண வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டா और कितना साइड करना है यार, ऑलरेडी साइड ये डाला
पूरा जगह है, गाड़ी टाइम नहीं होगा।
डालता है. அதுதான் இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டோம்னா எவன் வேணாலும் ரூல்ஸ் சொல்லுவான், எல்லா ரூல்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம சம்பாதிக்கணும்னா செஞ்சு தானே ஆகணும். அது மாதிரி தான். அதுவும் இல்லாமல் லேட் ஆகும்னு வேற சொல்கிறான். ஏற்கனவே லோடுக்கே லேட் ஆயிடுச்சு, என்ன லேட் பண்ண போகிறானோ. சரி மக்களை, அன்லோட் பண்ணிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக அன்லோடிங் பாயிண்ட்ல போட்டோம், அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம்னா இங்கே நம்ம தமிழ்காரங்க தான் அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லப்போனால் வடக்கர்களை விட நம்ம தமிழ்காரங்களே சீக்கிரமாக அன்லோட் பண்ணிட்டாங்க இந்த தடவை. மக்களே, ஃபைனலாக வண்டி அன்லோட் ஆயிடுச்சு. வடக்கர்களை விட நம்ம ஆளுங்களே சீக்கிரமாக பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே லோட் பண்ணும்போது ரெண்டரை மணி நேரம் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பரவாயில்ல ஓரளவுக்குன்னு சொல்லலாம். இப்போ நேரம் வந்து கரெக்டாக அஞ்சு மணி. இன்னும் வந்து அவன் கஸ்டமர் வந்து காசு போடல. காசு போடாததுனால நான் இந்த இடத்துல இருந்து வண்டி எடுக்கல. இந்த இடத்துல இருந்து வண்டி எடுக்கலைன்னா செக்யூரிட்டி பக்கம் வந்து ப்ரெஷர் வரும். அப்படி ப்ரெஷர் வந்தால் தான் அவன் பக்கம் இருந்து அங்கே ப்ரெஷர் போகும் கஸ்டமருக்கு. இப்போ அவன் போனால் தான் அவன் சீக்கிரமாக காசு போடுவான். சில பேர் வந்து இதுதான், ஏன் அவங்களது லட்சம் ப்ரொசீஜர் இருக்கும், அதெல்லாம் நம்ம வண்டி ட்ரிப்பு அன்லோட் ஆகுற வரைக்கும் பண்ண மாட்டானுங்க. இப்போ ஆனதுக்கு அப்புறம் தான் உக்காந்து நாங்கள் நொட்டு நொஸ்குன்னு பண்ணிட்டு இருப்போனுங்க. அதனால நம்மளுக்கு செம்ம கடுப்பாக இந்த மாதிரி விஷயம் தான். இந்த இந்த லோடோட இன்கம் என்ன தெரியுங்களா? வண்டி புக்கான ரேட் வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அதில் வந்து அவங்க ஏழ்நூறு கேஜி அதிகமாக போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், கண்டிப்பாக ஏழ்நூறு ரூபாய் அதிகமாகும், ஒரு கேஜிக்கு ஒரு ரூபாய் மேனிக்கு ஏழ்நூறுபா அதிகமாகும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி நூறுரூபா கம்மி பண்ணாங்க. அப்போது இது வந்துட்டு கிட்டத்தட்ட நமக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வரும். இங்கே காலையில் பன்னெண்டரை மணிக்கு புக் ஆனது வண்டி, அவங்க லேட் பண்ணாங்க இல்லையா, அந்த லேட் பண்ணதுக்கு ச தனியாக இங்கே அன்லோட் பாயிண்டில் ஒரு ஐநூறுரூபா டேக்ஸ் போட்டிருக்கேன். அப்போது இவங்க அப்படி போட்டால் தான் இவங்க சீக்கிரம் அன்லோட் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வரும். அதனால் போட்டேன். அதையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இப்போ கிரெடிட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோ இந்த ட்ரிப்போட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அன்லோட் பண்ணிட்டு வந்துட்டோம். பட் இந்த பக்கம் எதுவும் நமக்கு தோது படலை, எதுவும் புக்கிங் வரலை. மேபி இங்கே வெயிட் பண்ணால் இது ஒரே ஆர்டரில் இன்னைக்கு டே முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஃபீல்டில் ரொம்ப வந்து கஷ்டமான ஃபேக்டர் இதில் இருக்கிறது என்ன தெரியுங்களா? பார்க்கிங் ரொம்ப கஷ்டங்க. அங்கே பாருங்க, ரொம்ப நேரமா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா ஒரு நெருக்கடியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா இடம் கிடைக்குது, ஆனா பார்க்கிங் கிடைக்கல. சரியா, அங்க பார்க் பண்ணிட்டு போக முடியல. ஏன்னா வெட்ட வெளி, வெட்ட வெளியில போக முடியாது. எங்கேயாச்சும் பப்ளிக் டாய்லெட் போகணும், பப்ளிக் டாய்லெட்ல போய் தான் போகணும். இதனால என்னென்ன பின்விளைவுகள் வரணும்னு சொல்லி நான் சொல்லி தான் தெரியணும்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஒரு ரிஸ்கி ஃபேக்டர் இந்த இதுல இருக்கு. இன்னொன்னு என்ன தெரியுங்களா, இன்னைக்கு லஞ்சு சாப்பிடல. லஞ்சு சாப்பிடாம இப்ப அன்லோட் ஆயிடுச்சு, சரி சாப்பிடலாம்னு வந்தா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டரா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஸ்லோவா உருட்டிட்டே தான் போயிட்டு இருக்கேன். இன்னமும் நல்ல ஹோட்டல் கிடைக்கல, நல்ல பார்க்கிங் கிடைக்கல.
ஒரு ஹோட்டல் கிடைச்சா பார்க்கிங் கிடைக்க மாட்டேங்குது, பார்க்கிங் கிடைச்சா ஹோட்டல் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து இந்த ஃபீல்டுக்கே வந்த சாபம்னு தான் நினைக்கிறேன் நான். ரொம்பவே கஷ்டங்க. ஒரு இடத்துல பாருங்க, சரி ஓகேடா நல்ல இடம் வந்துச்சுடா, இந்த இடத்துல நிறுத்திடலாம் லெஃப்ட் எடுக்கிறேன். ஒரு டூ வீலர்காரன் புயல் மாதிரி சீறி வந்துங்கிறான். அது நீ இவ்வளவு ஸ்பீடா எங்க போறான்னு தெரியல, சீரின்னு வரான், பிச்சுன்னு வரான். எங்கடா போறீங்க? அது ஸ்லோவா போனா என்ன இருக்குது, அது லெஃப்ட்ல ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நான் பாட்டுல டக்குன்னு வெளியே லெஃப்ட் எடுத்தேன்னா சங்கூதிடுவாங்க. அதனால டூ வீலர் காரங்க உண்மையிலே யோசிங்க. இது என்னோட சின்ன வண்டி, இது ஏத்தனா எதுவும் ஆகாது, அதனால ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாழைப்பழம் தோல் வழுக்கி விழுந்தவங்க கூட இறந்துருக்கான் சில சமயத்துல. அதனால என்னோட சின்ன வண்டின்றதுனால உங்களுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கலாம், அதனால என் மேல கேஸும் வரலாம், எனக்கு பிரச்சனையும் வரலாம். ஆனா அதே இடத்துல ஒரு பெரிய லாரி இருந்துச்சுன்னா என்ன ஆகுன்றது யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு எவனும் லெஃப்ட்ல ஓவர்டேக் பண்ணாதீங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறது இதுதான், நம்ம கருத்தே தான். லெஃப்ட்ல ஓவர்டேக் பண்ணாதீங்க, அது ரொம்ப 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 ஆபத்துல போய் முடிஞ்சிடும். எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, குடும்பத்துல எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க நம்ம வீட்டுக்கு வருவோம்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இதை வந்துட்டு நீங்க வந்துட்டு மறந்துடாதீங்க. குடும்பத்தை கவனிக்கணும்னா நாம வேணும். அதனால இந்த அழகான உலகத்தை இழந்துடாதீங்க மக்களே. எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்கல. டைம் வந்து அஞ்சரை மணி, ஃபைவ் தேர்ட்டி ஆயிருக்கு. இந்த ஏரியால அந்த லைட் டால் அடிக்குதுல்ல, இங்க வந்து காக்ஸ்டவுன். வேற வழியே இல்லாம ஏதோ ஒரு இடத்துல போட்டு போயிட்டு இருக்கேன், பசி தாங்க முடியலன்றதுனால. இந்த மாதிரி ரிஸ்க்கு இருந்தே இருக்கு, வேற வழியே இல்லை, இதை அனுபவிச்சு தான் ஆகணும். இன்னொன்னு, அந்த கடையில சாப்பாடு இருக்கா அப்படின்றதையும் கூட நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். அங்க போய் தான் பார்த்தா தான் தெரியும். ஒருவேளை சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, ஸ்டார் ஆம்பூர் பிரியாணி. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஆம்பூர் பிரியாணிலாம் பயப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா தள்ளு வண்டியில் பொட்டிக்காடை மாதிரி விற்கிறவங்க கூட ஆம்பூர் பிரியாணின்னு போட்டு வச்சுக்கிறான்.
ஃபைனலாக ஒரு மணிக்கு சாப்பிட வேண்டிய லஞ்சை சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பிரியாணி தான் ஆர்டர் பண்ணேன். பிரியாணி நான் சொன்ன மாதிரி ஆம்பூர் பிரியாணியில் பயப்படுற மாதிரி தான் இருந்தது. பிரியாணி கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு டேஸ்ட் இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் கபாப்புன்னு சொல்லி ஒன்று ஆர்டர் பண்ணேன். ரெட் கலரில் ஒன்று கொண்டு வந்து வச்சாங்க. அது கபாப்பா இல்லை பக்கோடாவா அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தேகமாகி போச்சு. அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ரொம்ப ஓவராக ரோஸ்ட் பண்ணாலும் நல்லா இருக்கிறதுல பொதுவாக எனக்கு பிடிக்காது. ஸோ மக்களே, சாப்பிட்டு வெயிட் பண்ண வெயிட் பண்ண மாதிரியே செகண்ட் புக்கிங் வந்தது. போர்ட்டரில் வந்திருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறே முக்கால் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழு மணி. இவ்வளோ லேட்டாக செகண்ட் புக்கிங் வந்திருக்கு. இந்த புக்கிங்கோட நிலவரம் என்ன அப்படின்றது முடிஞ்சால் எண்டில் கண்டினியூ பண்ணுறேன்.
டோட்டலாக இன்னைக்கு ஏர்னிங்ஸ் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஃபர்ஸ்ட் புக்கிங்கில் ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஒரு four hundred, two thousand two hundred வந்தது. இப்போ வந்திருக்கிறது ஒரு எயிட் ஹண்ட்ரட் புக்கிங். டோட்டலாக த்ரீ தௌசண்ட். இது முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன், முடியலன்னா அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இவ்வளோதான் மக்களே, ஒரு நாளைக்கு போர்ட்டரில் நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் இவ்வளோதான் சம்பாதிக்க முடியும். இது வந்து ஃபைனல் கிடையாது, அதே மாதிரி ஸ்டாண்டர்டும் கிடையாது. இதுக்கு கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். அந்த மாதிரி போர்ட்டரை மட்டும் நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக ஒரே ரேட்டு தான் கொடுக்குறான், அதே மாதிரி டெய்லி இவ்வளோ தான் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பவே முடியாது, எடுத்துக்க முடியாது. அதனால் இதை ஸ்டாண்டர்டாக எடுத்துக்காதீங்க, மாற்றத்துக்கு உட்பட்டது. இந்த வீடியோ நான் இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் ஏன் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம பண்ற விளாக்ல சில காரியங்கள், நிறைய விஷயங்கள் வந்து தெரியாத விஷயங்கள் தெரிய வரும், யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, பாய்.